இருபத்தஞ்சு வருஷமா அந்த வியாதி நம்ம ஊர்ல பத்திட்டு எரியுது யாரை கேட்டாலும் ஓட்ஸ் ஓட்ஸ் அதாவது ஊருக்கு பஸ் லைட்டு போகாத இடத்துல ஓட்ஸ் ப்ராடக்ட் போயிருக்கு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தா சித்தி அப்படின்னு ஒரு சீரியல் வந்துச்சு அந்த சீரியலுக்கு விளம்பரம் கொடுத்து இந்த சீரியல் உள்ள வந்துருச்சு ஓட்ஸ் சீரியல் நாங்கள்லாம் நான் பாளையங்கோட்டையில் சேவேஸில் படிக்கும்போது ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு கேள்வி கேட்பாங்க எங்கள் புவியியல் ஆசிரியர் ஒருத்தர் கேட்பார் ஓட்ஸ் சிறு குறிப்பு வரைக அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இப்போ நாங்கள் எழுதுவோம் ஓட்ஸ் என்கிற தானியம் இமயமலையின் அடிவாரத்தில் விளைகிறது ஆஸ்திரேலியாவில் கொஞ்சம் கொண்டு விளைகிறது பின்லாந்தில் விளைகிறது நிறைய விளையாடுதுன்னு எழுதுவோம் அந்த வாத்தியார் அஞ்சுக்கு மூணு தான் போடுவார் ஏன் ஏன் எல்லாம் தான் எழுதியிருக்கோமே ஏன் மூணு மாதிரி போட்டிருக்கீங்க கொஞ்சம் கூட போடலாமே கேட்டா நீ முக்கியமான பாயிண்ட் எழுதல அப்படிம்பார் இன்ன சார் இப்படி எழுதலை அப்படின்னா ஓட்ஸ் குதிரைகளுக்கான தானியம் எழுதியிருக்கணும் ஐரோப்பாவில் எந்த குதிரை சாப்பிடலையோ இந்தியாவில் பல எழுதைங்க அதுக்கு தான் போயிட்டு இருக்கு ஓட்ஸ் ஓட்ஸ் ஓட்ஸ்ல ஒரு காலத்தில் கஞ்சி மட்டும் தான் சாப்பிட்டாங்க இப்போ ஓட்ஸ்ல பணியாரம் ஓட்ஸ்ல கொழுக்கட்டை ஓட்ஸ்ல தோசை யார் கேட்டா இதை நம்ம ஊர்ல தானியம் இல்லையா நம்ம ஊர்ல அதுக்கு இணையான எத்தனை சிறுதானியங்கள் தானியங்களுக்கு இருக்கு தினை ராகி கம்பு சோளம் குதிரைவாலி காடை காடைக்கண்ணி வரகு சாமை அத்தனை தானியங்கள் கொட்டி கிடக்கு ஒவ்வொரு தானியத்திற்கும் ஒரு மருத்துவ குணமும் இருக்கு தினையை எடுத்தீங்கன்னா பொன் மஞ்சள் நிறத்துல இருக்கும் அதுல பீட்ரா கரோட்டின்ஸ் நிறைய இருக்கு கண்ணுக்கு நல்லது கேழ்வரகில் இருக்கக்கூடிய அளவு கால்சியம் வேற எந்த தானியத்திலையும் கிடையாது அரிசியும் கம்பையும் இப்படி ஒட்டு பார்த்தீங்கன்னா அரிசியில் இருக்கிறத விட கம்பில் எட்டு மடங்கு இரும்பு சத்து இருக்கு வரகரிசி எடுத்தீங்கன்னா வரகரிசியில் தான் மிக அதிக அளவில் புரத சத்து இருக்கு இது எல்லாத்த தாண்டி இந்த சிறுதானியங்கள்ல இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டை ஆங்கிலத்தில் வெளிநாட்டுக்கான ஸ்மார்ட் காப்ஸ் அப்படிங்கிறான் புத்திசாலி கார்போஹைட்ரேட் அர்த்தம் இதை நான் இந்த வார்த்தையை நான் ஆஸ்திரேலியாவில் போய் தெரிஞ்சுட்டு வந்தேன் அங்க ஒரு ஜிஐடியூட்னு ஒண்ணு இருக்கு அந்த இடத்துல இதை பத்தி அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஊர்ல அதை சீண்டுவார் கிடையாது அங்க வந்து அதை இதெல்லாம் ஸ்மார்ட் இதெல்லாம் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் இதை சாப்பிட்டீங்கன்னா லேசுல உடையாது ஆனா மெல்ல மெல்ல உடைஞ்சு ரொம்ப நேரத்துக்கு சத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இதை படித்திருக்கிறார்கள் நம்ம இதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஓட்ஸ் கஞ்சி கார்ன்ஃபிளேக்ஸ் முதல்ல ஒரு விஷயம் நம்ம வாங்குறது ஓட்ஸே கிடையாது நம்ம என்ன அரிசி மாதிரி கோதுமை மாதிரி ஓட்ஸ் வந்து தானியமாக வாங்குறோம் நம்ம வாங்குறது எல்லாம் ஓட்ஸ் அவல் ஒரு தானியம் அவலாக மாறுவதற்கு எவ்வளவு தொழில்நுட்பங்கள் அதில் இருக்கு நம்ம யோசிக்கணும் அதை எண்பது டிகிரியில் வேக வச்சு கிட்டத்தட்ட நூறு ட டன் எடை உள்ள எந்திரத்தால் அடித்து தட்டையாக்கி இரநூறு டிகிரியில் அதில் உள்ள நீர்த்துவத்தை எல்லாம் உறிஞ்சி சக்கை அவலைத்தான் நண்பர்களே அதுக்கப்புறம் இந்த ஊரில் என்ன வேணும் இந்த ஊரில் எதை போட்டால் விற்கணும் அவ்வளவு ரசாயனங்களை கொட்டி அந்த அவல் போகாமல் இருக்கணும்னு ஒரு இட்லி எப்படி அந்த இடத்துல வச்சுட்டு அது மேலே ஒரு காரை ஏற்றிட்டோம் வைங்க அது சப்பையாக அவலாயிரும் அது எவ்வளோ நேரத்துக்கு நல்லா இருக்கும் அதை எப்படி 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 எடுத்து சாப்பிட முடியும் அதிகபட்சம் ஒரு பனிரெண்டு மணி நேரமோ இருபது மணி நேரமோ சுத்தமான டயர்னால வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும் அது கார் ஒரு டன் அறுபது டன் இடையுல அடிச்சு தட்டையாக்குன அந்த அவல் ஆறு மாதம் நம்ம வீட்டில் கெட்டு போகாமல் இருக்குன்னா அதில் எவ்வளவு ரசாயனம் சேர்த்துருப்பாங்க அத்தனை பிளேக்ஸும் ஆறு மாதம் கெட்டு போகாமல் இருப்பதற்காக அதில் கொட்டக்கூடிய ரசாயனம் என்னன்னு நமக்கு தெரியாது நமக்கு தெரிஞ்சதுன்னா விராட் கோலி சொல்லிட்டாக கஜோல் சொல்லிட்டாக சிம்ரன் சொல்லிட்டாக தெரியும் இதை தவிர ஒரு அளவு தெரியாது நமக்கு ஆனால் இந்த அவலை அது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்புறம் இருந்து இப்படி தட்டும் போது பொல பொல பொலன்னு அருவி மாதிரி விழணும் டொம்முன்னு மொத்தமாக விழுந்துச்சுன்னா முன்றோலர்கள் யாரும் வாங்க மாட்டாங்க ஏன்னா கட்டியாக விழுந்துச்சுன்னா அது வீணா போச்சு அப்படிம்பாங்க அப்போ அது பொலபொலன்னு விழணுன்னா அதில் நிறைய ரசாயன மண் அள்ளி தூவணும் சிலிக்கேட் உப்புக்கள் சேர்த்தாதான் அது புலபொலன்னு வரும் அதுக்கப்புறம் அது பேக்கை பிரித்த உடனே கப்புன்னு அடிக்கக்கூடாது வாசம் அது ஒரு நல்ல சுகந்த மனை வரணும்னா அதுக்கு அந்த நிறுவனம் காப்புரிமை பெற்று வைத்திருக்கிற இன்னொரு ரசாயனம் சேர்க்கணும் அந்த பேக்கிங் நைட்ரஜன் ஃப்ளஷ் பேக்கிங் இருக்கணும் அதுக்கப்புறம் அந்த அவலை சுற்றி இருக்கிற அட்டை பெட்டியில் பிரபஞ்சத்திலிருந்து வெளியில் காற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரோ காத்தில் இருக்கக்கூடிய மாசோ உள்ள போகக்கூடாதுன்னா அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு உள்ள ஒரு பாலித்தீன் லேயர் இருக்கணும் உள்ள தாலேட் அடங்கிய தாலேட்டுங்கிற ஒரு ரசாயனம் பூசின ஒரு நெகிழிப்பையில் தான் அதை போட முடியும் இவ்வளவு ரசாயனமும் சேர்ந்து தான் உங்கள் கிண்ணத்துக்குள்ள வருது நம்ம யாருக்கும் தெரியாது இதில் நெகிழியில் சேர்த்ததோ சோடியம் கார் நைட்ரேட் சேர்த்ததோ நைட்ரஜன் பிளஷ் சேர்த்ததோ அது இல்லாமல் அந்த தொழில்நுட்பத்தில் சேர்த்த ஒரு விஷயமும் நம்ம யாருக்கும் தெரியாது நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே நிமிஷத்துல செய்யலாம் அப்படின்னு கஜோலாக்கா சொல்றது மட்டும்தான் யோசிக்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு உணவுலையும் இது மாதிரி ரசாயன குப்பைகள் குவிந்து கிடக்குறது